மலேசியா போகணும், மலேசியா ஒரு டூர் விசால போகணும், அந்த இடங்களை பார்க்கணும் நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. அங்கே ஒரு பெரிய முருகன் கோயில் வரை இருக்குது, அதை கூட நாங்கள் பார்க்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. இந்த மலேசியாவுக்கு ஈஸியாக போயிடலாமா, விசா தேவையா, விசா கண்டிப்பாக வேணுமா, இந்த மாதிரி நிறைய கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்து மைண்டில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஸோ மலேசியா போக போகிறோம்னு நினச்சாலே இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஓடிக்கொண்டு இருக்கும். ஃப்ளைட் டிக்கெட் என்ன ப்ரைஸ் போகுது, அது என்ன மாதிரி போகிறது, ஒரு ஃப்ளைட்டில் போகலாமா, டிரான்சிட் வருமா, என்னென்ன ஃப்ளைட் இருக்குது, அது என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி ஹோட்டல்ஸ் எப்படி இருக்கும், என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் மைண்டுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். சிங்கப்பூரை பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து விசா இல்லாமல் உங்களால் வந்து பயணிக்கலாம். ஆனால் இந்தியாவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு விசா தேவைப்படும். இ விசா, ரெகுலர் விசா ரெண்டு விசா இருக்குது. இ விசானா நீங்கள் வந்து 1 month 1 year எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ரெகுலர் விசானா உங்களுக்கு 1 to 3 month எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். இ விசா உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ரெகுலர் விசா வந்து எம்பசிக்கு போய் ஸ்டாம்ப் பண்ணி வெறும் பாஸ்போர்ட்டில் உங்களால் வந்து எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ இந்தியா விசாக்கு என்ன மாதிரி பேமெண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் போட்டுட்டேன். தெரியாதவங்களுக்கு கீழே எங்கள் நம்பர் தாரேன், கண்டெக்ட் பண்ணி அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ மலேசியா போகிறதுக்கு விசா தேவையா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விசா தேவை. விசா இல்லாமல் உங்களால் ட்ராவல் பண்ண இயலாது. என்ன விசா, மலேசியா விசா நாங்கள் டூரிஸ்ட்டில் போக போகிறோம்னா என்ன விசா கண்டிப்பாக தேவைன்னு பார்த்தீங்கன்னா இ விசா. இ விசா தான் எடுக்கணும். அதுக்கான போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலில் நாங்கள் அப்ளை பண்ணி அந்த இ விசாவை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், இன்றைக்கு நாங்கள் அப்ளை பண்ணோம்னா எவ்வளோ நாள் ஆகும்ன்ற கேள்வி இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து 2 டேஸ்லேருந்து 7 டேஸுக்குள்ளே உங்களால் வந்து இ விசாவை பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். அதாவது ஒர்க்கிங் டேஸ் 2 நாள்லேருந்து 7 நாள் 7 ஒர்க்கிங் டேஸுக்குள்ள உங்களோட மலேசியன் இ விசாவை பெற்றுக்கொள்ளக்கூடியமா இருக்கும். என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் என்று பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு தேவை. பாஸ்போர்ட் கண்டிப்பாக தேவை. பாஸ்போர்ட் பார்க்க பாஸ்போர்ட் ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கிற அந்த பயோ பேஜும் அதுக்கு அடுத்த இருக்க பேஜும் கண்டிப்பாக ஸ்கேன் காப்பி பெர்ஃபெக்டானது வேணும். சப்போஸ் உங்களுக்கு பேர் மாற்றங்கள் எதுவும் இருக்குமா இருந்தால் அதுக்கான செகண்ட் பேஜுக்குரிய ஸ்கேன் காப்பியும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதில் ஏன் நாங்கள் பாஸ்போர்ட் ப்ரொஃபைலுக்கு பக்கத்தில் இருக்க பேஜ் கேட்குறோம்னா உங்களோட ஆல் கண்ட்ரீஸ் அடித்த அந்த பக்கமும் நாங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். இப்போ என்னடா இலங்கையில் புது பாஸ்போர்ட் தான் இருக்குது, புது பாஸ்போர்ட்டில் செகண்ட் பேஜில் அந்த மாதிரி எந்த மாதிரி டீட்டெயில்ஸுமே இல்லைண்டு. பட் நோ இஷ்யூ, நீங்கள் அப்படி இருந்தாலும் ஸ்கேன் பண்ணிக்க பெர்ஃபெக்டாக ப்ரொஃபைல் அதுக்கு அடுத்த பக்கம் ரெண்டையுமே ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா ஓகே. இதை விட உங்களுக்கு ஒரு விசா ஃபோட்டோ தேவை. விசா ஃபோட்டோ ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் வேணும். சைஸ் உங்கள் டிஸ்பிளேல ஷோ பண்ணுற இந்த சைஸில் ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் ஒரு விசா ஃபோட்டோ நீங்கள் கண்டிப்பாக எடுத்திருக்க வேண்டும். இவ்வளவு போதுமான கேட்டிங்கன்னா கிடையாது, இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுது. உங்களோட ஒர்க் லெட்டர், நீங்கள் ஒர்க் பண்ணுறதை கன்ஃபார்ம் பண்ணுற லெட்டர், லீவ் எடுத்திருக்கீங்க லெட்டர், பே ஸ்லிப், EPF, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்க, படித்து கொண்டிருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் இன்னொரு கேள்வி வரும், எனக்கு 60 வயசு 70 வயசு ஆச்சு, நான் இப்போ ஒர்க் பண்ணல, அப்போ நான் எப்படி நான் இந்த இ விசாக்கு அப்ளை பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நீங்கள் செய்யலாம். லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண கம்பெனியில் நீங்கள் லெட்டர் எடுக்கணும். இப்படி நான் இந்த கம்பெனியில் வேலை செஞ்சேன்னா இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன், எனக்கு EPF PPF எல்லாம் இருக்குது, அதுக்கு நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஒர்க் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாகவே நீங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு விசா தருவாங்க. இதை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே தங்க போறீங்களா, எந்த ஹோட்டலில் தங்க போறீங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ், அதுக்கான ப்ரூஃப் இது எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக ஒரு ஹோட்டல் புக்கிங் வந்து பண்ணி அதுக்குரிய புக்கிங்குரிய ரெஃபரன்ஸு PDF எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். இதே போல் நீங்கள் வந்து உங்களோட ஃப்ளைட் டிக்கெட் Confirmation டிக்கெட் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். இந்த கன்ஃபார்ம் டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா உண்மையின்படி நீங்கள் வந்து ஒரு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி அதுக்கான கன்ஃபார்ம் வந்து கொடுக்கணும். இதுவே நீங்கள் செய்கிறீங்களா இருந்தால் உங்களால் வந்து ஒரு டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் பண்ணி புக் பண்ண இயலாது. நீங்கள் புக் பண்ணணும்னா ஒரு ஆன்லைனில் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பே பண்ணி தான் புக் பண்ண வேண்டியதாக இருக்கும். விசா நிராகரிக்கப்பட்டால் அந்த பேமெண்ட் உங்களால் எடுத்துக்கொள்ள இயலாமல் இருக்கும். ஆனால் எங்களால் ஒரு டிக்கெட்டை வந்து ஹோல்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஹோல்ட் பண்ணி அதுக்கான ரெஃபரன்ஸல் அதுக்கான PDF எங்களால் வந்து சப்மிட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. இதில் வந்து யார்கிட்டையுமே சும்மா எல்லா டைமும் போய் இந்த டிக்கெட்டை நீங்கள் எடுக்க இயலாது. அதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க வடிவாவே, அயாட்டா அக்செப்ட் பண்ண ட்ராவல் ஏஜென்சியில் மட்டும்தான் நீங்கள் இந்த டிக்கெட்டிங் வந்து போடணும் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் அப்ளை பண்ணுறோம்னா எங்களால் அதுக்கான டிக்கெட்டை ஹோல்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸை சப்மிட் பண்ணி எங்களால் அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதை விட வேறு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் பேலன்ஸ் வந்து மினிமம் 1,50,000 கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதை விட குறையாமல் இருக்கணும். அதில் கூட இருந்தால் பரவாயில்ல, பட் 1,50,000 விட குறையாமல் இருக்கணும். அதுக்கான Confirmation ஸ்டேட்மெண்ட் ரெண்டுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். சப்போஸ் உங்களோட நீங்கள் கப்புள்ஸாக போகிறீங்க, ஒய்ஃப் எதுவும் வேலை செய்யலை அப்படின்னா அவாக்கு நீங்கள் வந்து உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டே காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பெர்ஃபெக்டாக வச்சிருக்கணும். அதே டைமில் உங்களோட merit certificate, birth certificate, passport bio page இது எல்லாமே கொடுக்கணும். மெரிட் சர்டிஃபிகேட் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது உங்களோட ஒரிஜினல் பர்த் சர்டிஃபிகேட்டோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். இல்லாட்டி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இதை விட பார்த்தீங்கன்னா விசா ரீக்வெஸ்ட் ஃபார்ம் ஒன்று இருக்குது. ஸோ விசா ரீக்வெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் என்னத்துக்கு போகிறீங்க, ஏன் போகிறீங்கன்னு அந்த ரீக்வெஸ்ட் ஃபார்ம் வந்து அந்த லெட்டரை வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். நாங்கள் அதை ரெடி பண்ணி தருவோம். ஸோ அதை நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்மிட் பண்ணி ஆகணும். இவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் நாங்கள் சப்மிட் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து விசா கிடைக்கும். இதில் அதர் இருக்கும். அதன் இடத்துல உங்களுக்கு மேலதிகமான தகவல் இருக்குன்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஃப்ளைட் டிக்கெட்டில் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணோம்னா சிங்கப்பூர் போயிட்டு சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போக சொல்லி அப்படி போய்க்க உங்களுக்கு சிங்கப்பூரையும் பார்த்துட்டு அப்படியே மலேசியாவும் பார்த்துட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒருவேளை நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா சிங்கப்பூர் போகிற ஃப்ளைட் டிக்கெட் ப்ளஸ் மலேசியா போகிற ஃப்ளைட் டிக்கெட் இல்லை டிக்கெட் வேறு டிக்கெட் அந்த பஸ் டிக்கெட் அந்த டிக்கெட்டுகள் இதெல்லாம் சேர்த்து ஒரு PDF கோப்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்மிட் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணீங்களா இருந்தால் உங்களால் வந்து 2 to 7 டேஸில் வந்து விசா பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும் மலேசியன் விசாவை. ஸோ இது மட்டும் இருந்தால் போதாது, அரைவல் கார்டு ஒன்று ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த அரைவல் கார்டு பற்றி நாங்கள் இன்னொரு வீடியோவில் போகிறோம். நேராக சிங்கப்பூருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஜி அரைவல் கார்டு இருக்குது, அது ஃபில் பண்ணணும். இதே போல் மலேசியாவுக்கு நாங்கள் வந்து பே பண்ணி ஒரு அரைவல் கார்டு வந்து ஃபில் பண்ண முடியாது இருக்கும். அது என்ன மாதிரி அது என்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்கன்னா நாங்கள் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம், அது என்ன மாதிரி ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு. இதில் உங்களுக்கு ஒரு மலேசியாவுக்கு போக போகிறீங்க அப்படின்னா அந்த இ விசாவுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு விளங்கி இருக்கும். சப்போஸ் நீங்கள் மலேசியா போக போறீங்க, உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது, உங்களுக்கு அப்ளை பண்ணி தரோம்னா கீழே இருக்கிற எங்கள் நம்பரோட கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ எனி டைம் கண்டக்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டக்ட் பண்ணால் உங்களுக்கான மலேசியா இ விசாவை எங்களால் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஆஃபீஸ் டைம்னு ஒன்று இருக்கும். அந்த டைம் உங்களுக்கு இந்த பக்கம் ஷோ பண்ணுறேன், இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் எனி டைம் வந்து நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஃப் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு டிக்கெட் தேவைப்படுது, ஏர்ஜென்ட்டாக தேவைப்படுது, என்ன ஃபேர் போகுதுன்னு தெரிஞ்சு கொள்ளணும்னா இதே வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு என்ன ஃபேர் போகுது, என்ன ப்ரைஸ் போகுது, என்ன ஃப்ளைட்டில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களை சொல்கிற மாதிரி தான், நீங்கள் நாளைக்கு தான் பே பண்ண போகிறீங்க, உங்களுடைய கையில் காசு இல்லை, நாளைக்கு தான் பே பண்ண போறீங்கனாலும் இன்றைக்கு எங்களால் அந்த டிக்கெட்டை ஹோல்ட் பண்ணி வச்சு அதே ப்ரைஸில் உங்களுக்கு நாளைக்கு தரக்கூடிய மாதிரி இருக்குன்னு டிக்கெட்டை வந்து. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கும். எல்லா வீடியோஸும் பார்த்துக்கொள்ளும், தெரிஞ்சு கொள்றதுக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்துருங்க. நிறைய விஷயங்கள் மலேசியா விசா மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள், நிறைய விசாக்களை பற்றிய டீட்டெயில்ஸ்கள் எப்படி சப்மிட் பண்ணுறது, டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு A to Z எங்களோட சேனலில் போட்டுட்டு வரோம். மறக்காம எல்லா வீடியோஸையும் பாருங்க. உங்களுக்கு ஒரு வெளிநாடு போக போறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு ஹெல்ப் பண்ணும் உங்களோட பயணத்துக்கு. நன்றி, வணக்கம்.